விவசாயம் மனித சமுதாயத்தின் உயிர்க்கோடு. ஆனால் காலநிலை மாற்றம், மழை குறைபாடு, நிலத்தடி நீர் சுருக்கம், வெப்பநிலை அதிகரிப்பு போன்ற சவால்கள் விவசாயிகளை கடுமையாக பாதித்து வருகின்றன. பாரம்பரிய முறைகளில் விவசாயம் செய்வது இன்று எளிதல்ல. இந்த பிரச்சினைகளுக்கு ஒரு நவீன தீர்வாக உருவானது பசுமை மாளிகை விவசாயம். பசுமை மாளிகை என்பது வெளிப்புறத்தில் ஏற்படும் வெப்பநிலை, மழை, காற்று, பூச்சி தாக்குதல் போன்றவற்றிலிருந்து பயிர்களை பாதுகாக்கும் வகையில் பிளாஸ்டிக், கண்ணாடி அல்லது நெட்வொர்க் சீட்டுகளால் மூடப்பட்ட சிறப்பு கட்டிடமாகும். இதில் விவசாயி முழுமையாக கட்டுப்படுத்தப்பட்ட சூழலில் பயிர்களை வளர்க்க முடிகிறது. பசுமை மாளிகை விவசாயத்தின் அடிப்படை தத்துவம் என்னவென்றால், தாவரங்களுக்கு தேவையான ஒளி, வெப்பம், ஈரப்பதம், நீர், சத்து போன்ற அனைத்தையும் இயற்கை சூழலிலிருந்து கிடைக்காமல் மனிதன் தானாகவே கட்டுப்படுத்திக் கொடுப்பது. உதாரணமாக, வெளியில் வெப்பநிலை அதிகமாக இருந்தாலும் பசுமை மாளிகையின் உள்ளே குளிர்ச்சியான சூழலை வைத்திருக்கலாம். மழை இல்லாவிட்டாலும் பாசன முறைமைகளால் தேவையான நீரை அளிக்கலாம். அதே சமயம் வெளியில் பூச்சிகள் அதிகமாக இருந்தாலும் பசுமை மாளிகையின் உள்ளே பூச்சிகள் நுழைய முடியாது. இதனால் தாவர வளர்ச்சிக்கு மிகவும் ஏற்ற சூழல் உருவாகிறது. இந்த முறையில் காய்கறிகள், பூக்கள், பழங்கள், மருத்துவச் செடிகள் போன்ற பல்வேறு பயிர்களை வளர்க்க முடிகிறது. குறிப்பாக தக்காளி, வெள்ளரிக்காய், குடைமிளகாய், ஸ்ட்ராபெரி, கீரை வகைகள், ரோஜா, ஆர்கிட், லில்லி போன்றவை பசுமை மாளிகைகளில் அதிகளவில் பயிரிடப்படுகின்றன. வெளிநிலத்தில் பருவகாலம், மழை, வெப்பநிலை ஆகியவற்றைப் பொறுத்தே பயிரிட முடியும். ஆனால் பசுமை மாளிகையில் வருடம் முழுவதும் பயிரிட முடியும். இதனால் சந்தையில் எப்போதும் புதிய காய்கறி, பழம், பூக்கள் கிடைக்கின்றன. பசுமை மாளிகை விவசாயத்தின் மிகப்பெரிய பலன்களில் ஒன்று விளைச்சல் அதிகரிப்பாகும். சாதாரணமாக வெளியில் 1 ஏக்கரில் கிடைக்கும் விளைச்சலை விட பசுமை மாளிகையில் 3 மடங்கு அதிகமாக பெற முடியும். காரணம், தாவரங்களுக்கு தேவையான அனைத்தும் துல்லியமாக வழங்கப்படுவதால் அவை ஆரோக்கியமாக வளரும். அதே சமயம் தரமும் உயர்ந்ததாக இருக்கும். உதாரணமாக, பசுமை மாளிகையில் விளையும் தக்காளி பழுத்தும் பளபளப்பாகவும் நீண்ட நாட்கள் சேமித்து வைக்கக்கூடியதாகவும் இருக்கும். இதனால் சந்தையில் அதிக விலைக்கு விற்க முடிகிறது. மற்றொரு முக்கிய நன்மை நீர் சேமிப்பு. பசுமை மாளிகைகளில் பொதுவாக துளி பாசனம் மற்றும் பனி பாசனம் போன்ற முறைகள் பயன்படுத்தப்படுகின்றன. இதனால் தேவையான அளவிலேயே தாவரங்களுக்கு நீர் கிடைக்கிறது. தண்ணீர் வீணாகாமல் காக்கப்படுகிறது.
இன்று உலகம் முழுவதும் நீர் பற்றாக்குறை அதிகரித்து வரும் நிலையில் இது மிகவும் முக்கியமான பலனாகும். பசுமை மாளிகை விவசாயம் சுற்றுச்சூழல் பாதுகாப்புக்கும் உதவுகிறது. காரணம், ரசாயன பூச்சிக்கொல்லிகள், மருந்துகள் அதிகம் பயன்படுத்தப்படுவதில்லை. பூச்சிகள் நுழைய முடியாததால் இயற்கை முறையில் பயிர்களை பாதுகாக்கலாம். கூடுதலாக, உரங்களும் துல்லியமாக அளிக்கப்படுவதால் நிலம், நீர் மாசுபடுவதில்லை. அதே சமயம் கார்பன் உமிழ்வும் குறையும். பசுமை மாளிகைகள் சிறிய நிலப்பரப்பிலேயே அதிக உற்பத்தி செய்ய உதவுகின்றன. இன்று நகரங்களில் நிலம் குறைவாக இருக்கிறது. ஆனால் அங்கு கூட பசுமை மாளிகைகளை அமைத்து காய்கறி, பூக்கள் வளர்க்க முடிகிறது. இதனால் நகர்ப்புற விவசாயமும் சாத்தியமாகிறது. இந்த முறையின் மூலம் விவசாயிகள் நல்ல வருமானம் பெறுகிறார்கள். வருடம் முழுவதும் பயிரிடுவதால், குறிப்பாக பருவத்திற்கு அப்பாற்பட்ட நேரத்தில் விளைச்சல் கிடைத்தால் சந்தையில் விலை அதிகமாக இருக்கும். உதாரணமாக, குளிர்காலத்தில் மலர்கள் அதிகமாக தேவைப்படும். பசுமை மாளிகை விவசாயிகள் அந்த தேவையை பூர்த்தி செய்து அதிக லாபம் பெறுகின்றனர். ஆனால் பசுமை மாளிகை விவசாயத்திற்கும் சவால்கள் உள்ளன. முதலில் இதை அமைப்பதற்கு அதிக முதலீடு தேவை. பிளாஸ்டிக் சீட், ஸ்டீல் கட்டமைப்பு, துளி பாசன அமைப்பு, குளிரூட்டி கருவிகள் போன்றவை அனைத்தும் செலவாகும். சிறு விவசாயிகளுக்கு இதை மேற்கொள்வது சிரமமாக இருக்கும். ஆனால் அரசு மானியம், வங்கிக் கடன், கூட்டுறவு முறைகள் மூலம் இதை எளிதாக்க முடியும். மேலும் பசுமை மாளிகையை பராமரிப்பதற்கு தொழில்நுட்ப அறிவும் தேவை. எப்பொழுது எவ்வளவு வெப்பநிலை வைத்திருக்க வேண்டும், எவ்வளவு நீர், சத்து அளிக்க வேண்டும் என்பதை விவசாயி சரியாக அறிந்திருக்க வேண்டும். இல்லையெனில் தாவரங்கள் பாதிக்கப்படும். அதனால் பயிற்சி, வழிகாட்டுதல் அவசியம். எதிர்காலத்தில் மக்கள் தொகை அதிகரிக்கும் நிலையில் நிலம் குறையும் சூழலில் பசுமை மாளிகை விவசாயம் முக்கிய பங்காற்றும். இது உணவு பாதுகாப்பையும் விவசாயியின் வருமானத்தையும் உறுதிப்படுத்தும். சுற்றுச்சூழலை பாதுகாக்கவும் நிலையான விவசாயத்தை ஏற்படுத்தவும் பசுமை மாளிகை விவசாயம் ஒரு சிறந்த வழியாக இருக்கும்.